ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து கார்த்தியை பொறி வச்சு பிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாயா மாட்டுக்கும் புவனேஸ்வரி கிட்டே வந்து நின்று பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து சவால் விட்றாங்க. ஜானகி கூடிய சீக்கிரம் கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு ஏது இருக்காங்கன்னு மாயா உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, குருவரனும் கண்டுபிடிக்க முடியாது. ஜானகி உள்ளே போய் உட்கார வேண்டிய நேரம் வரப்போகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு பஞ்சாயத்தை கூட்டி நான் எல்லார்கிட்டேயும் தானா கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் ரகுராமோட நிலைமை என்ன ஆகுங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு போகிறாங்க. ஜானகி அம்மா வந்து நான் உள்ளே போய் உட்காரதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தனா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் ரகுராம் கிட்ட சொல்லிட்டா அவர் என்ன ஆவாப்பில், என்னால் இப்பயே வந்து நினச்சி கூட பார்க்க முடியலையே. மாயா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம குடும்பத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? சாதாரண பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்லம்மா, நீ பார்த்துப்பேங்கிற மாதிரி நம்பிக்கையோடு இருப்பேன். ஆனால் அவள் ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. கார்த்தி எங்கே இருக்கான்னு நம்மளால் ஒரு 3-4 மாதமாக வந்து தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் கண்டுபிடிக்கவே முடியலையே. பரவாயில்ல விடுங்க, அது வரைக்கும் நம்ம குடும்பத்தோட சூழ்நிலை சரியில்லை, இப்போ நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போதே அவன் எங்கே இருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ குருவரன்ட்ட சொல்லி வந்து அதெல்லாம் பிரயோஜனப்படாது, நம்ம வேற மாதிரி தான் வந்து யோசிக்கணும் அப்படின்னு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவன் எந்த ரூமில் இருக்காங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி தனா வந்து கார்த்தியை பார்த்ததுனால அவன் இன்னமும் அதே இடத்துல தான் இருப்பானா, இல்லை வேற எங்கேயும் போயிருப்பானா? சரி முதல்ல அந்த இடத்துக்கு போவோன்னு சொல்லிட்டு பார்ட்டி கொண்டாடினாங்களே சீனுவும் மாயாவும் ஒரு ஹோட்டலில், அந்த ஹோட்டலில் தான் இன்னமும் நம்ம கார்த்தி வந்து தங்கியிருக்காப்புல. அந்த ஹோட்டலுக்கு தான் வந்து வராங்க. வந்தோடனே கேஷுவலாக வந்து போயிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க லீவுங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. உடனே அந்த காஸ்டியூமுக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுறாங்க. நம்ம மாயா அங்கே வந்து வேலை பார்க்குற ஒரு பொண்ணு போல் இருக்காங்க. சரி, யாருக்கும் இந்த ட்ரெஸ்ஸில் இருந்தால் சந்தேகமே வராது, நம்ம மாட்டுக்கும் போய்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. ஆமாம், நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு போமா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ரவுண்ட்ஸ் போகிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் ஃபைல் வந்து செக் பண்ணால் கார்த்தி பேரில் வந்து ரூம் வந்து புக் பண்ணியிருக்க மாட்டாங்க, வேறு ஏதாவது தான் பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கதை வந்து தட்டுறாங்க. உங்களுக்கு எதுவும் ஜூஸ் எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு ஒவ்வொரு ரூமில் இருக்கிறவங்களையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னடா நம்மளும் வந்து 20-30 ரூம் கிட்டேயும் வந்து நின்று கேட்டு பார்த்தாச்சு, ஆனால் கார்த்தி வந்து எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லை. ஒரு வேளை தனா பார்த்ததுனால வேற எங்கேயும் போயிட்டானா? சரி இதுதானே கடைசி ஃப்ளோரு, இந்த ஃப்ளோர்லேயும் செக் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஜூஸ் எதுவும் வேணுமா, இல்லை வேறு எதுவும் ஹெல்ப் வேணுமா சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கார்த்தி ரூம் பக்கம் சவுண்டே வரல. என்னடா அது வாய்ஸே கேட்க மாட்டேங்குதேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் எதுவும் வேணுமா சார் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து கதவை தட்டி கேட்குறாங்க. நம்ம மாயா வந்து கார்த்தியோட வாய்ஸுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டுக்கும் வந்து போகிறாங்க. நம்ம மாயா இவன் இங்கே தான் இருக்கான், இப்போ நான் குருவரன்ட்ட சொல்லி வர சொன்னேன்னா நிச்சயம் அங்கே இருக்கிற உங்கள் ஆள் மூலியமாக நீ வந்து இங்கேருந்து தப்பிச்சு போயிடுவ. அதனால் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை தான் வந்து நான் கையால் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம் மாயா புத்திசாலித்தனமாக யோசி, யாருக்கு எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது. கார்த்தி இங்கேருந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓடணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இது மாதிரி டிக் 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 இங்கே இருக்குங்கிற விஷயத்த மட்டும் சொல்லலான் இருக்காங்க நம்ம மாயா புத்திசாலித்தனமாக. உடனே ஃபோன் அடித்து இது மாதிரி இங்கே இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிட்றாங்க. டக்குன்னு அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்தோன்னே குருவரன் சம்மந்தப்பட்ட இடத்துல இல்லை, இது ஒரு வேறு டீமுக்கு வந்து சொல்லிடுறாங்க. உடனே அவங்க எல்லாரும் வந்து வேக வேகமாக வந்து கார்த்தி தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அதிகாரிங்களாம் சம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீயா வெளியில் வரப்போகிற, வெளியில் வந்ததுனோடனே எல்லாரும் ஒன்றா பார்க்க போகிறாங்க. இதுவே ஆதாரமாக ஆக்கி ஜானகி அம்மா வெளியில் கொண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ரகுராம் கிட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து சொல்லாமல் இருக்கிறதுனால தான்டா நீங்களாம் வந்து ஆட்டம் போட்டுட்ருக்கீங்க. புவனேஸ்வரி நீ பண்ணாத தப்பே கிடையாது. ஆனால் நீ வந்து எங்கள்கிட்டலாம் பேச ஆரம்பிக்கிறியா? கார்த்தி வச்சு தானே விளாண்டுக்கிட்டு இருக்க, அந்த விளையாட்டை நான் முடிச்சு காட்டுறேங்கிற மாதிரி சொன்னேன். டக்கு டக்குன்னு எல்லா ரூம்லேயும் வந்து கதவை வந்து தட்டுறாங்க. சார் சார் வெளியில் வாங்க வெளியில் வாங்க, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த ரூமோட லென்ஸ் வழியாக வந்து பார்க்குறாங்க கார்த்தி. சார் டக்குன்னு வெளில வாங்கங்கிற மாதிரி தகவல் கேட்டோன்னே கதவை திறக்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் போங்க சார், இங்கே யாரும் இருக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. கார்த்தி வந்து கூட்டத்தோட கூட்டமாக வரதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம மாயா. மாயா வந்து முகத்தை மூடி இருக்கனால சரியாக வந்து தெரியல. அப்படியே வந்து மாயா வந்து யாருக்கும் தெரியாமல் கார்த்தி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்படியே எல்லா இடத்துலையும் வந்து தேடுறப்ப கார்த்தி மாட்டுக்கும் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, அது மேலே வந்து ஏறிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் என்னை வந்து பார்த்துட்டா என்னத்துக்கு ஆகுறது, அப்புறம் அவ்வளோதான், இங்கே இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியலையே, இல்லை இது ஒரு மாயா தனாவோட சதியா புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எங்கேயுமே வந்து எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு சுத்தமாக வந்து யாருக்கும் எதுவும் தெரியல. தேடிக்கிட்டே இருக்காங்க. சார் இங்கே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை சார், வேறு எங்கேயாவது வந்து தேடுங்க சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க மேனேஜர்கிட்ட வந்து மாயா சொன்னோன்னே அப்படியே எல்லாரும் வந்து கார்த்தி இருக்கிற அந்த டேங்க் பக்கமே வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. கார்த்தி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நீ சிக்க போகிறடா, அதை யாராலையும் தடுக்க முடியாது, நீ எதுக்கு மாட்டுறேன் ஏன் மாட்டுறேன்னு கூட உனக்கு தெரிய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த டேங்கை சுற்றி அதிகாரிங்களாம் நிற்கிறாங்க. இதை வந்து கார்த்தி வந்து பார்த்துடுறாங்க. அச்சச்சோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து டேங்க்கு கிட்டே வந்துடுவாங்களே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன், இந்த தண்ணி தொட்டியில் வந்து நின்னா நிச்சயம் பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சா இங்கே என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சு. கீழே மாயா இருக்கிறத கார்த்தி வந்து பார்த்துட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எங்கடா எங்கே தேடியும் கிடைக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி மாயா வந்து யோசிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற அதிகாரிங்களாம் சார் மேலே ஏறி பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே நான் ஏன் ஒளிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் யார் என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டானா மாயா எனக்கு ஆப்பாயிடுமே, நான் மாட்டுறது இல்லாமல் அத்தை, அப்பா, மகாலிங்கம் 3 பேரும் வந்து மாட்டுவாங்க. மகாலிங்கம் மாட்டினா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அத்தையும் அப்பாவும் மாட்டிப்பாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க கார்த்தி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் புவனேஸ்வரியோட ஆட்டத்தை முடிச்சு வைக்க போகிறோம், ஜானகி அம்மாவை காப்பாற்றியாச்சுங்கிற பெருமிதமாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அதிகாரிங்களாம் வந்து அப்படியே அந்த லேட்டர் இருக்குல்ல ஏணிப்படி, அதில் வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து அங்கே தொட்டிக்கு மேலே வந்து நின்றுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப மாசாக அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்த்தி வந்து மாட்டிக்க தான் போகிறாங்க. மாயா எல்லா விஷயத்தையும் சொல்ல தான் போகிறாங்க. இந்த விஷயம் வந்து செம மாதம் வந்து போக போகுதுன்னே சொல்லலாம்.